திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு அளிக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் இருங்கலூர் அருகே உள்ள புனித சவேரியார் அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளி ஆண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ கதிரவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவினை முன்னிட்டு காலை ஒலிம்பிக் தீப ஓட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து மாணவர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று பரிசளிப்பு விழா நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கிய இந்த நிகழ்வில் மாணவ மாணவிகள் நடனமாடி உற்சாகமூட்டினர். இதனைத் தொடர்ந்து போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் குடந்தை மறைமாவட்ட முன்னாள் முதன்மை குரு பாக்கியசாமி, KRS group தொழிலதிபர் கிங்ஸ்லி ரூபன், ரம்யா சத்யநாதன் கல்வி நிறுவனங்கள் சேர்மன் சத்யநாதன், CDC மாநில தலைவி அமலோர் மேரி, தாளாளர் கஸ்பர், பள்ளி தலைமை ஆசிரியர் ராபர்ட் செல்வன் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.